கிழிச்சு கிழிக்கப்படுது ராச்கோளு என்ன சீட்டு கிழிக்க போறியா இன்னும் கொஞ்ச நேரத்துல நீயே கிழிய போற பாரு அது வேற ஒண்ணு இல்ல சார் நம்ம வாத்தியார்களுக்கு பாடத்துல டவுட் சந்தேகம் வந்துருச்சா உங்க கிட்ட கேட்கிறாங்க தமிழ் ஆச்சார நீங்க நட்ப அதிகாரத்தில் ஒரு திருக்குறள் பகருக நட்பு நண்பனே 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 நெஞ்சதே வந்ததே நண்பனே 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 நண்பனேடு சாணி இதை தவிர நீ வேறு எதை கண்டாய் தீனும் அது பேசுற அடுத்த கேள்வி கேளுங்க முதுமை பெண் பற்றி பாரதி கூறியது பெண் பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை என்னென்று நான் சொல்லலாகுமோ ஏனென்று நான் சொல்லலாகுமோ நீ மேய்த்த மாட்டை நான் மேய்க்கவில்லை நான் படித்த படிப்பை நீ படிக்கவில்லை என் அருகில் எருமை இருந்தால் மேய்த்திருப்பேன் என் அருகில் கம்பிருந்தால் அடித்திருப்பேன் நீ திசு மிஸ்ரே எருமை பார்த்தேன்

கிடைச்சிட்டேன் இனிமே எப்போ நான் தான் ஐயோ என்னங்க ஆள் மாட்டம் பண்ணி அடுத்த வேலையை அமுக்குனல்ல சொன்னா நாலாவது படிச்சே நீ ஹெட் மாஸ்டர் வேலைக்கு ஆசைப்பட்டல தப்பே பண்ணாத என்ன வேலையை விட்டு எடுத்தல்ல

இவரு வண்ட வாழ்த்து எல்லாரும் கேக்கட்டும் அவர் அடிக்காதீங்க தப்பு பண்ணது நான் தாங்க நாலாம் கிளாஸ் படிச்சவரை ஹெட் மாஸ்டர் ஆக சொன்னது நான் தாங்க ஆள் மாறாட்ட பண்ண சொன்னது நான் தாங்க புரிஞ்சது சுப்பிரமணி நாளை இருந்து நீங்க தான் ஹெட் அப்படியா இப்ப கேட்டுக்கோங்கய்யா உங்க பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடியே இன்னொரு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு நான் ஹெட் மாஸ்டர் ஆகல என் பேரை மாத்திக்கிறையா ஆனா மணியிலே நேற்று சொல்லி கொடுத்த பாடம் ஞாபகம் இருக்கா மறந்துருப்பீங்க இன்னைக்கு புதுசா நான் ஒரு பாடம் சொல்லி கொடுக்க போறேன் யாராவது காப்பி எடுக்கிறது தப்பு கரெக்டா எழுதிருவீங்க நான் சொல்றத அப்படியே எழுதிக்கங்க அப்ப நான் பாடத்த ஆரம்பிக்கட்டுமா இப்ப புதுசா ஒண்ணு கத்து குடுக்க போறோம் ஒன்னு சொன்னேன்ல அதான் ஆஹ் யும் மா அம்மா சொல்லுங்க மே இல்ல அம்மா என்ன சேர்ந்து படக்கூடாது ஒவருதா சொல்லுங்க சரி அடுத்து வர இது இது என்ன இது இதுல ஒரு கொம்பு போட்டா என்ன கொம்பு என்ன கொம்பு ஆச்சு இது நல்ல என்ன சில மான மணி காண அங்க யாரு பேடு பாக்குறது பாரதி தப்புப்பா தப்பு

வன் மிஸ்டர் மாருதி மிஸ்டர் நாகராஜன் அணி டூப்ளிகேட் அதுங்களுக்கு ஆறு அறிவு ஆவுதோ இல்லையோ உனக்கு நாலு அறிவு ஆயிடும் நாகராஜா மாறுதி உங்களை பத்தி பேசுற கொஞ்சம் கவனிக்கா இந்த பக்கம் வரு பிடிச்சிருக்கு முதல்ல நெஞ்சு வழி தானே யார்கிட்ட வந்திருக்க யார்கிட்ட வந்திருக்கேன் வைத்தியர் ஏகாமரத்து கிட்ட வந்துருக்க எந்த நோய் ரோடியில பறந்துடும் ரோடியில் ரகசியம் சொல்லக்கூடாது எதை நீ தெரிஞ்ச சொல்லி ஒருத்தனுக்கு கண் ஆகும் அதாவது கண் வலி நான் என்ன செஞ்ச தெரியுமா கண்ணையே நொண்டி வச்சுக்க வலி கிடையாது ஒருத்தனுக்கு பல்வழி இருக்கிற பல்லையெல்லாம் தட்டி எடுத்துக்கிறாங்க இப்ப பல்வழியே கிடையாது ஒருத்தனுக்கு கை வலி என்ன செஞ்ச தெரியுமா கையே மச்சி இப்ப இப்போ வலியே கிடையாச்சு ஆமா உனக்கு என்ன வலின்னா எனக்கு வலியே இல்லைங்க ஹாய் நெஞ்சு வலின்னு சொல்ல இதெல்லாம் சாதாரண விஷயம்டா ஒண்ணு இல்ல நெஞ்ச லேட்ட பொழந்து அதுக்குள்ள இருக்கிற இருதையை தேத்துதான் வச்சுக்கிறான் நெஞ்சு வலியும் இருக்காதயா நீ இங்க வரமாட்டா வலி இல்லாம போயிருக்கா திடீர் என்ன ஓடிக்கா கேக்கிறயா

மண்ணில போட்டு ஒரு அலசி அழிச்சி கழுவிட்டு அங்க வச்சு மூடிட்டா தீர்ந்து போகுது மருந்து பாட்டி எனக்கு தூக்க வியாதியே கிடையாது தப்பு பண்றவனையும் ஏமாத்துறவனையும் அடிக்கிறதுக்காகத்தான் எனக்கு தூக்கவியாதி வந்த மாதிரி அடிச்சுட்டு நீ நரசிம்ம அவதாரமே எடுத்துக்க தம்பி ஆளுங்க ஆளுங்கதான் இந்த நாட்டுக்கு தேவை இப்படியே தப்பு பண்ண வியாதின்னு சொல்லி அடிச்சிக்க நானும் உனக்கு வைத்தியம் பார்க்கிறேன் தூக்கவியாதி உட்கார் என்னப்பா பயிற்சி வேலைங்க நீ ஒன்னு எனக்கு தெரியும் நீதான தூக்க வியாதி வந்த மாதிரி தப்பு பண்றவங்க அடி என்ன நீ தப்பு பண்ணிட்டியா எனக்கு பகல் தூக்கம் வந்துருச்சு இங்கப்பா இனிமே எந்த பொம்பளைய கண்டாலும் ரெண்டு கையெடுத்து கும்பிடணும் வந்து ரெண்டு ஊரம் போட்டுருவேன் தங்கச்சி நீ வீட்டுக்கு புறப்படுமா நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான் பாத்து போக கூடாது என்னதான் என்ன தெரியலையா எரும நாய வண்டி வீட்டுல சொல்லிட்டு வந்தியா பரவாயில்ல எடுத்த துண்டு துண்டா போட்டுருவேன் ஐயோ போயிருவான் பார்த்தா நிக்கிறானே ஐயோ முறைக்கிறானே ஐயோ வர்றானே அடிச்சு நிக்க போடுவானா இப்பவே ஒண்ணு போறதே

아